அவர் பிரசாந்த் கிஷோர் யாருக்கு உதவி பண்ணுவாரா? அதிமுகவுக்கு பண்றாரா, திமுகவுக்கு பண்றாரா?
அவரை பொறுத்த வரைக்கும் பணம், பிஸ்னஸ், அவ்வளோதான்.
அவர் வியாபாரம்.
ம் ம்
அவர் நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர் வியாபாரம். யாரை ஏலத்தில் அதிகமாக ஐபிஎல் எடுக்கிற மாதிரி யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் சேர்ந்துட்டு போகிறாரு.
அவர் வேலை செஞ்சுட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
இதில் வந்து என்னென்னா, அவர் 500 600 கோடின்னா அப்போ இன்னொரு கேள்வி வருது.
ம் ம்
இந்த 500 600 கோடின்றது வந்து இவர்களுக்கெல்லாம் அது எம்மாத்திரம். அது எந்த கட்சியாக இருக்கட்டும்
பாக்கெட் மணி மாதிரி அவங்க. திருசக்தியாருக்கு திமுக மீது அப்படி என்ன வெறுப்பு?
போய் பேசணும்.
எழுத்தாளர் கவிஞர்னு வந்துட்டோன்னே நேராக திமுக கூட.
அது திமுக ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிணைப்பு அந்த பீரியட்ல இருந்தது.
அந்த காலத்தில்.
அப்போ நம்ம தான் வருவார். இவ்வளோ பெரிய உதயசூரியன் மோதிரம் இருக்கும்.
ம்
அவர் Dmk காரணத்தால உதயசூரியன் மோதிரம் சும்மா நான் போட்டுக்கிறதெல்லாம் இவ்வளோ இதை போல் ஒரு 4 பங்கு பெருசாக இருக்கும்.
ம்
அங்கிருந்து பார்க்கும்போதே உதயசூரியன் தெரியும்.
ம்
அவர் இறங்கி இப்படி கையை வரும்போதே மடிச்சுக்கிட்டு வருவார்.
ம்
எதுக்கு வராருன்னு நமக்கு தெரியும். நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சாருன்னா அப்படியே சும்மா வீரன் சரக்கு அடித்த மாதிரி இருக்கும்.
ம் உதயசூரியன் கொட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை, அதாவது
வாங்கியிருக்கீங்க. ஆ ம்
இது நாள் வரைக்கும் நம்ம தெர்மாக்கோல் விஞ்ஞானி செல்லூர் ராஜு அவர்கள் தான் தமிழ்நாட்டின் சிறந்த விஞ்ஞானின்னு வச்சிருந்தேன்.
ம் அதுதான் நானும் கேட்கலான்னு இருந்தேன். அவர் சொன்னப்ப மட்டும் தர்மாக்கோல் விஞ்ஞானி தர்மாக்கோல் விஞ்ஞானின்னு சொன்னீங்களே, இவருக்கு ஒரு பேர் வச்சு விடுங்களேன் விளங்கட்டும்.
சரி, இல்லை, கரெக்டு. இப்போ தெர்மாக்கோல் விஞ்ஞானின்னு வச்சோம் இல்லையா?
ம் ம்
இப்போ அவரை இவர் ஜெயிச்சிட்டார்.
ம்
அவரை இவர் ஓவர்டேக் பண்ணிட்டார்.
இவர் ஆடிக்காத்து விஞ்ஞானி.
யாரு? சேகர் பாபு.
இவருக்கு ஆடி என்ன பேர் வைக்கலாம்?
ஆடிக்காத்து சேகர் பாபு.
ஓ, ஆடிக்காத்து சேகர் பாபு. திருசக்தியார் இந்த வாரம் கேள்வி பதில் பகுதி 3 தொடர்கிறது. ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
முதல் கேள்வியே வந்து ஆனந்தி வெங்கடேசன், பிரபல தேர்தல் வல்லுநர் பிரசாந்த் கிஷோரை அதிமுக அணுகுகிறதாமே.
ம் அதாவது திமுகவில் பேசியிருந்தாங்க, ஏதோ 500 கோடி 600 கோடின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்மளோட பேசுனாங்க.
ம் முன்னை விட இப்போ கூடுதலாக பேசி ஒப்பந்தம். ம்
ஆனால் ஒப்பந்தம் வந்து அதாவது முதல் கட்ட பேச்சோடு நிற்குது, இரண்டாம் கட்டத்துக்கு அது நகரலை அப்படின்றது நமக்கு கிடைத்த தகவல்.
ம்
இதில் இப்போ அதிமுகவும் பேசுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் பிரசாந்த் கிஷோர்,
ம்
vijay வந்து, நடிகர் vijay வந்து எனக்கு ஏதாவது உதவி அவராக கேட்டால் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
இல்லைன்னா தேவையில்லாமல் அவர் சொல்ல மாட்டார். ஏதோ பிரசாந்த் கிஷோர் அவர் சொல்லியிருக்காரு, நடிகர் vijay தன்னுடைய கட்சிக்காக என்னுடைய உதவியை கேட்டால்
யாரு? ம் ம் ம்
நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
அங்கே ஏதோ ஒரு லெவலில் ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு ரெஃபரன்ஸில் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்திருக்குன்னு அர்த்தம். ம்
ஆக ஒரே பிரசாந்த் கிஷோரை திமுக அணுகுகிறது, அதிமுக அணுகுகிறது, vijay கட்சியும் அணுகுவதாக தெரிகிறது.
ம் ம் ம்
நம்ம உறுதிப்படுத்த முடியல, ஆனால் தெரிகிறது. என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் விட்டுட்டு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு, யாரோ ஒரு வடநாட்டு வந்தேரி
ம் ம்
அவர் பின்னால
ம்
இத்தனை கட்சிகளும் அலையுது.
ம்
ஏயா இந்த தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது அந்த ஒரே ஒரு மனுஷனா, அவன் பின்னால ஏன் அலையிறீங்க? இது மக்களுக்கு வந்து நீங்க வந்து அதாவது ஒரு நல்லது பண்ணுனீங்க அப்படின்னால் யாருக்கிட்டையுமே போய் கேட்க வேண்டியதில்லை.
ம் யார்ட்டையும் போக வேண்டியது இல்லையே, சொன்னதை செய்துட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
பீகார்ல இருக்கிற பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனதை எப்படி மாற்றுவது என்று சொன்னால் எவ்வளவு வந்து நம்ம வந்து ஒரு கேவலமான நிலையில இருக்கிறோம் இன்னைக்கு அப்படிங்கிறது இதை காட்டுது.
ம் ம்
அதே அவர் பிரசாந்த் கிஷோர் யாருக்கு உதவி பண்ணுவாரா? அதிமுகவுக்கு பண்றாரா, திமுகவுக்கு பண்றாரா?
அவரை பொறுத்த வரைக்கும் பணம் பிஸ்னஸ் அவ்வளோதான்.
அவர் வியாபாரம், அவர் நம்ம குறை சொல்லி புரோஜனம் இல்லை, அவர் வியாபாரம்.
ம் ம்
யாரை ஏலத்தில் அதிகமாக ஐபிஎல் எடுக்கிற மாதிரி யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் சேர்ந்துட்டு போகிறாரு.
அவர் வேலை செஞ்சுட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
இதில் வந்து என்னென்னா, அவர் 500-600 கோடின்னா அப்போ இன்னொரு கேள்வி வருது, இந்த 500-600 கோடின்றது வந்து இவர்களுக்கெல்லாம் அது எம்மாத்திரம், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், அது ஒன்றும் இல்லை.
ம் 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 பாக்கெட் மணி மாதிரி அவங்களுக்கு.
அப்போ அந்த அதாவது ஒரு ரூபா போட்டால் 100 ரூபா வரும், இதுதானே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அரசியலில்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ 500 கோடி போட்டால் 50,000 கோடி வரும், 5 லட்சம் கோடி வரும்னு கணக்கு பண்ணி அந்த 500 கோடி செலவு பண்ணுறாங்க, செலவு பண்ண தயாராக இருக்காங்க.
ம் ம்
தமிழா தமிழா அப்படின்னு நினச்சி வருத்தப்பட வேண்டியதுதான்.
ம் ராமகோபால் பெங்களூரு. திருசக்தியாருக்கு திமுக மீது அப்படி என்ன வெறுப்பு?
திருசக்தியாருக்கு திமுக மீது அப்படி என்ன வெறுப்புன்னு கேட்குறாரா?
ம்
எனக்கு ஒன்றும் வெறுப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தான் முன்னால் கூட சொல்லியிருக்கேனே, அதாவது ஆளுங்கட்சியை தான் நம்ம வந்து எப்பவுமே அதிகமாக விமர்சனம் செய்ய முடியும்.
ம்
எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதை விட ஆளுங்கட்சியை
அது செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி, அது எதிர்கட்சி பேசுறது செத்தப்பாம்பு அடிக்கிற மாதிரி தான். ஆமாம்.
ஆமாம், ஏன்னா வந்து அவங்களே தான் சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. அவங்கள போய் எதுக்கு நம்ம கூட வந்து ஜெயலலிதா அவர்கள் கொடநாட்டில் வந்து போய் 2 மாதம் எதிர்கட்சியில் ஓய்வு எடுக்கும்போது இந்த ஓய்வு எடுக்கிறதுக்கு அரசியல்லேருந்தே ஓய்வு எடுக்கலாமேன்னு சொல்லி எழுதணும்.
ம் ம்
அந்த அம்மா ரொம்ப கோவப்பட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து நம்ம என்ன எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் அரசியல் பண்ணணும், அதை விட்டு கொடநாட்டில் போய் ஓய்வு எடுக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் அரசியல்லேருந்தே ஓய்வு எடுத்துடலாமே அப்படின்னு எழுதணும்.
ம் ம்
அப்படி எழுதுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். நமக்கு இருந்தது. நம்மளுடைய ப்ளஸ்ஸும் அதான் காரணம், நம்மளுடைய மைனஸும் அந்த தைரியம் தான் வச்சுங்க. அப்போது எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து எனக்கு ஒன்று நான் முன்னாலேயே சொல்லியிருக்கேன் ஒரு தடவை. நான் 9ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸோ படிக்கும்போது 1971 நினைக்கிறேன். ஆமாம், அந்த பீரியடில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது திமுக மேடையில் பழவந்தாங்கல்ல வந்து பரங்கிமலை தொகுதியில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அப்போ திமுகவில் இருந்தார். அது வெளியில் வரதுக்கு முன்னால் அவர் வந்து நிற்கிறாரு திமுக வேட்பாளராக.
ம். ம்.
அவருக்கு வந்து பரப்புரை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நான் பள்ளிக்கூடத்துலலாம் வந்து பிரமாதமாக பேசுவேன்.
ம்.
அந்த காலத்துலேருந்தே நமக்கு இந்த அக்கப்போர்லாம் உண்டு.
ம்.
அதனால் வந்து நம்மளை கூப்பிட்டு 6,000 போட்டுப்போம், என்னை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. மோகனரங்கம்னு அங்கே ஆலந்தூர் முனிசிபாலிட்டி சேர்மனாக இருந்தார். அவர் தான் எங்கள் பள்ளிக்கூடத்துக்கும் தலைவர், சேர்மன்.
ம். ம். ம்.
அப்போது வந்து அவர் வந்து இந்த தம்பி நல்லா எல்லா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாத்துலேயும், கவிதை போட்டி எல்லாத்துலேயும் நல்லா பேசுகிறாரு, இவரை கூப்பிட்டு திமுக அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ திமுகனா தமிழ்னு ஒரு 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 திமுகவுக்கும் அந்த தமிழ் பற்றுக்கும் ஒன்று. நம்ம கவிஞர் கிவிஞர்லாம் வரும்போது அப்போது நம்மளை வந்து வச்சு நம்ம வந்து போய் பேசணும்.
எழுத்தாளர் கவிஞர்னு வந்துட்டோன்னே நேராக திமுக கூட.
அது திமுக ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிணைப்பு அந்த பீரியட்ல இருந்தது அப்போ நம்ம திமுக மேடையிலேயே அது வித்தியாசமாய், அப்போ எம்ஜிஆர் திமுக இருந்ததுனால திமுக நம்ம ஏதோ பரப்புரையில் பேசுனதுனால தான் எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாங்களான்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், பேசியிருக்கோம்.
அந்த காலத்துல. ம். ம். ம்.
அப்போ திமுக மீது எனக்கு வெறுப்புங்கிறது ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் இவர் கேட்ட கேள்வியிலேருந்து என்னுடைய சிந்தனையை தூண்டினது என்னன்னா, எனக்கு ஒரு தமிழ் வாத்தியார் இருந்தார்.
ம். ம்.
அவர் பேர் சொல்லக்கூடாது, இருக்கார் இன்னும், இதற்கும் 85க்கு மேலே இருக்கும்.
ம்.
அவர் வந்து அருமையான தமிழ் ஆசிரியர்.
ம்.
இன்னைக்கு நான் வந்து பல கவிதை புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன். கட்டுரைகள் தமிழ் இருந்து இலக்கண பிழை இல்லாமல் ஒரு பாராட்டும்படி எழுதுறேன்னால் அதற்கு காரணம் அந்த தமிழாசிரியரும் இன்னொரு தமிழாசிரியரும்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் பேர் சொன்னால் இன்னொருத்தர் பேர் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும், அதனால் நான் சொல்லலை.
ம்.
அதில் இந்த இரண்டு தமிழாசிரியர்களுமே வந்து அந்த காலத்த கட்டத்தில் இருக்கிற மாதிரி திமுகவை சார்ந்தவர்கள்,
ம். ம். ம்.
மிகச்சிறந்த தமிழாசிரியர்கள்.
ம்.
அதில் நான் குறிப்பிட்ட தமிழாசிரியர், அது ஒருவர் வந்து அவர் இப்போ இறந்துட்டார். ஒருத்தர் வந்து கையில் உதயசூரியன் மோதிரம் பெருசாக போட்டிருப்பாருங்க.
ம்.
இந்த இலக்கணம், இந்த தமிழ் இலக்கணம் இதில் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பான் அந்த பரீட்சை பேப்பரில், அந்த பரீட்சை பேப்பரை திருத்திட்டு அது ஏண்டா என்னென்ன இந்த இடத்துல இப்போ அப்படி வரும் அப்படின்னு சொல்லி அது பேரை போட்டு சொல்லி அது போட்டு எந்திரிச்சு நிற்க சொல்லுவார்.
வரலன்னு. ஆமாம். ம்.
வந்து அங்கேருந்து இறங்கி வருவார். இப்படி வரும்போதே கையை இப்படி தான் வச்சுட்டு தான் வருவார். இவ்வளோ பெரிய உதயசூரியன் மோதிரம் இருக்கும்.
ம்.
அவர் Dmk காரணத்தால உதயசூரியன் மோதிரம் சும்மா நான் போட்டுக்கிறதெல்லாம் இவ்வளோ இதை போல் ஒரு 4 பங்கு பெருசாக இருக்கும்.
ம்.
அங்கிருந்து பார்க்கும்போதே உதயசூரியன் தெரியும்.
ம்.
அவர் இறங்கி இப்படி கையை வரும்போதே மடிச்சுக்கிட்டு வருவார்.
ம்.
எதுக்கு வராருன்னு நமக்கு தெரியும். நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சாருன்னா அப்படியே சும்மா வீரன் சரக்கு அடித்த மாதிரி இருக்கும்.
ம். உதயசூரியன் கொட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இல்லை, அதாவது அதாவது ரொம்ப எனக்கு தெரிந்து நான் அவரிடம் கொட்டு வாங்கினதாக ஞாபகம் இல்லை.
வாங்கியிருக்கீங்க. ஆ. ம். ம்.
ஆனால் வந்து அந்த திடீர்னு வந்து என்ன எழுதியிருக்க அப்படின்னு சொல்லி இறங்கி வரும்போதே அந்த பேப்பர், முதல்ல பேப்பர் யாருன்னு தெரியாது.
சரி. ஆ.
அவர் இறங்கி வருவார். ஐயய்ய, அந்த பேப்பர் நம்மளுதான் இருக்க போதே, நம்மளை நோக்கி வராரே அப்படின்னு நம்ம தாண்டி போயிட்டார், அப்பா அடி தாண்டி போயிட்டார் நம்ம இல்லை அப்படின்னு அப்படி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம். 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 ம்.
அப்போது இந்த உதயசூரியன் அந்த மோதிரத்தை பார்த்து அந்த குட்டுக்கு பயந்து
ம்.
அது கிட்ட வந்து அவர் வந்து எதேச்சியாக நம்ம பக்கத்தில் வந்து ஸ்லோ பண்ணாரு, நான் டக்குன்னு எந்திரிச்சு நின்றுடுவேன்.
ம்.
நம்ம தான் போல இருக்கு.
ம்.
அப்புறம் நீ இல்லப்பா உட்காருன்னு சொல்லி தாண்டி இன்னொரு பையனாக இருப்பான், அது வேற விஷயம்.
ம். ம்.
அப்போ இந்த உதயசூரியன் அந்த மோதிரத்தை பார்த்து இந்த குட்டுக்கு பயந்து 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 அப்போ வந்து எழுந்து நின்னேன்.
ம். ம்.
இப்போ அதே உதயசூரியனை எதிர்த்து நிற்கிறேன்.
ம். ம். ம்.
அதே பயம்தான்.
ம். <laughs>
தேவையில்லாத வந்து நமக்கு வந்து குட்டு விழுந்துருமோ, பாதிப்பு வந்துருமோ, அப்போ வந்து அது வந்து சுயநல பாதிப்பு வந்துருமோ, தலையில குட்டு வருமோ, வலி வருமோ, நம்ம தப்பு பண்ணமோ பண்ணலையோ, அது இப்போ சமூகத்துக்கு பாதிப்பு வந்துருமோன்னு.
அப்போ அந்த பயம் இருந்தது. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சமூகத்துக்கு பாதிப்பு வந்துருமோன்னு கோபம்.
அப்போ உதயசூரியனை பார்த்து எழுந்து நின்ன, இப்போ உதயசூரியனை எதிர்த்து நிற்கிறேன்.
ம். இதுதான் அதுக்கு பதில்.
பாதிப்புக்காக எதிர்த்து நிற்கிறேன். எனக்கு அவங்க பேர்ல எந்த வெறுப்பும் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் எல்லா கட்சியிலும் இருக்க மாதிரி திமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள் பலர் எனக்கு வந்து நண்பர்கள்.
ம். ம்.
அவ்வளவுதான், எனக்கு ஒன்றும் வெறுப்பெல்லாம் கிடையாது.
அவ்வளோதான். அடுத்தது செல்வராஜ், கோவை புதூர். திமுக முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் பட்ஜெட் விவகாரம் பற்றி பேசும்போது டெல்லியில் தமிழ்நாடு இந்தியாவை விட்டு வெளியேறும் என்ற வகையில் பேசியுள்ளாரே, இது பிரிவினைவாதம் அல்லவா அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை, இந்த பட்ஜெட்டை பற்றி பேசும்போது ஒரு கூட்டத்தில் அது அவர் என்ன அந்தியூரோ எங்கேயோ ஒரு ஊர்னு நினைக்கிறேன், கரெக்டாக?
ம். ம். ம்.
இந்த கோவை பகுதி எங்கேயோ தான் அந்தியூர்.
முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம்.
ஆமாம் ஆமாம், அவர் முன்னாள் எம்எல்ஏ.
ஆ.
அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, திமுக அவர் தான், அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு வீட்டில் எல்லா குழந்தைகளுக்கும் வந்து சாப்பாடு, நீங்கள் 8 குழந்தைங்க இருந்ததுன்னா 8 குழந்தைகளுக்கும் சாப்பாடு இருக்கிற சாப்பாடு பிரித்து கொடுக்கணும், சமமாக பிரித்து கொடுக்கணும்.
திமுக முன்னாள். ஆ. ம். ம். ம்.
அப்படி கொடுக்காம நீங்கள் ஒரு 2 குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு, 2ன்னா அந்த பீகார் ஆந்திரா மனசில் வச்சுக்கிட்டு அது பாக்கி பேருக்கெல்லாம் கொடுக்காம இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள் பசியோடு இருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம். ம்.
அப்புறம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை வந்து அந்த வீட்டை விட்டு வெளியேறிடும், ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டியிருக்காரு.
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நிதி ஒதுக்க, அது ஒதுக்கினாங்களா ஒதுக்கலையா, அதை விட்டுருவோம்.
பேசிட்டோம், அதை பேசிட்டோம்.
ஆமாம், அதாவது நீங்கள் ஒதுக்கவில்லை என்றால், நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒதுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறி விடுவோம்.
ஆ. ம். ம். ம்.
இதுதான் அதோடைய அர்த்தம்.
ம்.
இப்படி பேசியிருக்காரு. அதாவது அவர் பேசியிருப்பது பிரிவினைவாதம்.
ம். திரும்ப திராவிட நாடு இல்லை, திரும்ப திராவிட நாடு கேட்குறாங்களா?
முதல்ல 2 கேள்வி வருது நமக்கு. ஆமாம், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னார்.
ம்.
அவர் என்ன ஆனாருங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அப்புறம் திராவிட நாடுன்னு சொன்னால் வந்து பிடிச்சி நேரு வந்து அப்போ சொன்னார், இந்த மாதிரி பேசினா உள்ளே வச்சிருவேன்னு சொன்னார்.
ம்.
உடனே வந்து அதை மாநில சுயாட்சின்னு மாற்றிட்டார் அண்ணாதுரை.
ம். ம். ம்.
இது வரலாற்று ஆவணங்களில் உள்ளது.
நடந்தது.
ஆமாம், ஆனானப்பட்ட அண்ணாதுரையே அதை மாற்றி பயந்துக்கிட்டாரு.
ஆமாம். ம்.
யாரோ அந்த அந்தியூர் என்னமோ ஒரு பேர் சொல்கிறாங்க, வெங்கடாச்சலம்னு.
ம்.
இவர் ஏதோ பில்டப்பாக பேசிட்டாரு.
ம்.
இதில் எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இந்த திராவிட மாடலை பார்த்து ஒரு கேள்வி, அந்தியூர் வெங்கடாச்சலத்தை பார்த்தும் கேட்கலாம், திமுகவை பார்த்தும் கேட்கலாம், எல்லாம் ஒன்று தானே. இப்போது 8 குழந்தைங்க இருந்தால் 8 குழந்தைங்களுக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும் வீட்டில் இருக்கிற சாப்பாடை. அப்போ சமூக நீதி அப்படின்னு சொல்லி சில பேருக்கு முன்னுரிமை கொடுக்குறோமே, ஒதுக்கீடு கொடுக்குறோமே 69%, இதெல்லாம் தப்பா?
ம். ம். ம்.
நான் தப்புன்னு சொல்லலை.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
கேட்குற கேள்வி கரெக்டு தானே? அப்போது வீக்காக பலவீனமாக இருக்கிற குழந்தைக்கு கொஞ்சம் அதிகமாக டானிக்கு கொடுங்க, இல்லை அதிகமான சாப்பாடு கொடுங்க.
ம்
ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற குழந்தைக்கு சராசரியாக கொடுங்க. இதுதானே இப்போ நம்ம சமூக நீதிங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நான் இந்த சமூக நீதியை தவறுன்னு சொல்லலை, இதுதான் சரின்னு சொல்கிறேன். பலவீனமாக இருக்கிற குழந்தைக்கு நீங்கள் வந்து அதிகமாக வந்து சப்போர்ட் பண்ணணும்னு தான் சொல்கிறேன். ஆனால் அப்போ திமுகவுடைய கொள்கை இந்த சமூக நீதிக்கு எதிரானதா?
ம் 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 ம்
எல்லாருக்கும் ஒன்றா பிரித்து கொடுக்கணுமா? அப்படி ஒன்றா பிரித்து கொடுக்கணுன்னா நீங்கள் 3% இருக்கிறவங்களுக்கும் ஒன்றா கொடுக்கணும், 30% இருந்தவங்களுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும், 10% இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். இப்படி நீங்கள் வந்து கொடுக்க இஷ்டப்படுவீங்களா? நீங்கள் இந்த சாதிய ஒதுக்கீடு சாதிய அரசியல் இல்லைன்னா நீங்கள் ஆட்சிக்கே வர முடியாது, இல்லை ஆட்சியிலேயே நீங்கள் இருக்க முடியாது.
ம்
அப்படி இருக்கும்போது இப்படி குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கணும்னு ஒரு உதாரணம் அவர் ஏதோ தத்து பித்துன்னு பேசுறாரு, பாவம் தெரியல அவருக்கு.
தெரியல. அடுத்தது SM Karnan Sriperumbudur. Gujarat Surat நகரில் வந்து பாஜக துணை மேயர் மழையில் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய தீயணைப்பு ஒரு தீயணைப்பு வீரனுடைய தோளில் ஏறி சென்றிருக்கிறார். கடமையினுடைய அந்த கடமை உணர்ச்சி அவர் வந்து
யார் அவரு குஜராத்தில்?
பாஜக துணை மேயர், ஒரு தீயணைப்புத்துறை வீரர் தோல் மேலே உட்காந்துட்டு இடங்கள்லாம் பார்வையிடுறாரு.
ஓ, துணை மேயரா? சரி சரி சரி. இல்லை இல்லை, அது வந்து ஏன்னா ஒரு ஷூ பேண்ட்டு ஷூ இதெல்லாம் அதெல்லாம் பேண்ட்டு சட்டை ஷூலாம் போட்டிருக்காரு போல இருக்கு.
ம்
அதனால் வந்து சேத்துல சகதியில், அது மழையினால் பாதிக்கப்பட்ட இடங்கள் சேறு சகதியாக இருக்குது.
இருக்கட்டும்.
அந்த இல்லைங்க, சேறு சகதியில் வந்து கால் ஷூ போட்ட கால் ஷூ அழுக்காயிடுச்சுன்னா மக்கள் குஜராத்தில் இருந்தால் அந்த கேள்வி கேட்டிங்கல்ல, நாங்கள் இங்கே வந்து ரெட் கார்பெட்டு போட்டு வயல் வரப்புக்கு மேலே நடந்து போய் நாங்கள் சேத்துல இறங்காமல் வந்து ஷூ போட்டுக்கிட்டு போய் நாங்கள் வந்து வயல்வெளியில் இறங்கினோமே.
சரி கழுவிக்குங்க. ம் ஆமாம். ம் அவங்களுக்கு ஐடியா தெரியலங்க.
அப்போது இந்த
சேறு சகதியாக இருந்தானே கொண்டோட ஒரு கார்பெட் மாதிரி ரெட் கார்பெட் மாதிரி பெருசாக வேற என்ன 2-3 மடிப்பாக மடித்து போட்டு அரசு செலவு தானே பணம், அது மேலே நடந்து போயிருக்கணும் அவர்.
அதைத்தாங்க சொல்கிறேன், குஜராத்தில் இருக்கிறவங்களுக்கு பத்தாதுன்னு சொல்கிறேன்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
நம்ம திராவிட மாடல் அளவுக்கு அவங்களுக்கு சிந்தனை திறமை இல்லை.
ம் ம்
நம்மளா இருந்தால் ரெட் கார்பெட்டு போட்டு அந்த இடத்துல நாங்கள் ஒரு ஷூ போட்டுக்கிட்டு போய் வயல்வெளியில் நாற்று நடுவோம்.
ம் ம்
இல்லை அந்த மாதிரி வந்து பல இதுக்கு நம்ம ஓட்டு போட போகிறோம்னா அந்த போகிற வழியெல்லாம் ரெட் கார்பெட்டு போடுவோம்.
ம் ம்
ஏன்னா தரையில் நம்ம கால் அழுக்கு பற்றக்கூடாது இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து பண்ணுவோம்.
ம்
இதெல்லாம் வந்து தமிழனா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த குஜராத்தில் உள்ள துணை மேயருக்கு இதெல்லாம் தெரியல.
தெரியல.
தமிழ்நாட்டில் அது மட்டும் இல்லை, ஒரு சமயம் அந்த வெள்ளம் வந்தபோது பார்த்தீங்கன்னா தொண்டர்கள்லாம் வந்து வெள்ளத்தில் வந்து நடந்து போயிட்டாங்க.
ம்
ஒரு தலைவர், அந்த தலைவர் பேர் யாருன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம் இல்லை பரவாயில்ல, எப்படி சொல்லிட்டு முடிச்சிங்கன்னா என்னங்க அர்த்தம்?
இல்லைங்க, அவர் வந்து என்ன பண்ணார், தொண்டர்களை வச்சு வரிசையாக சேர் போட சொல்லிட்டார்.
இல்லை. ம்
தொண்டர்கள்லாம் பாவம் அந்த சேத்துல காலை வச்சுக்கிட்டே அவன் வந்து ஒரு ஒரு சேராக எடுத்து போடுறான்.
தண்ணி. ம்
தண்ணி, சேத்து தண்ணி.
அவர் ஷூ போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ஒரு ஒரு சேராக தாண்டி அப்படி போய் காருக்கு போயிட்டார். ஞாபகம் வந்துருச்சுங்களா?
வந்துச்சு வந்துச்சு.
சரிங்களா?
ஆமாம்.
இந்த மாதிரி ஐடியாலாம் அவங்களுக்கு தெரியல குஜராத்தில்.
ம்
அந்த ஆள் பார்த்துல குதிரை மாதிரி, குதிரை ஏறுற மாதிரி ஒரு தீயணைப்பு வீரர் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு போயிட்டாரு.
ம்
தமிழ்நாடு அளவுக்கு இன்னும் குஜராத் முன்னேறவில்லை.
ஆ
இதைத்தான் நமது மாநில முதல்வர் Stalin அவர்கள் தமிழ்நாடு முதன்மையான மாநிலம், முதன்மையான மாநிலம்னு சொல்லும் போது நீங்க நம்ப மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நான் உங்களை நம்ப வச்சுட்டேன் பாருங்க.
ம் ம் சரிங்க ஐயா. அப்துல் ஹமீது, மலேசியா. திருசக்தியார் சொன்னது போலவே நிலங்களுக்கு பதிவு செய்யும் போது அதை இடம் வாங்குறோம்ல, பதிவு செய்யும் ஆதார் எண் கொண்டு வந்து விட்டு ஆதார் எண் கட்டாயம் என்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது.
இல்லை, அதாவது நம்ம சொன்னது என்னன்னா, ஒரு மனிதனுடைய ஆதார், அதாவது ஒரு ஆள் இருக்காருன்னா அவருடைய பேர்ல என்னென்னலாம் நிலங்கள் இருக்குன்னு அவருடைய ஆதாரில் இணைத்தால் அப்படி ஒரு ப்ரப்போசல் வரா மாதிரி தெரியுது, வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னோம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த பட்ஜெட்டில் நம்ம பேசுகிற டயத்தை ஒட்டி வந்த பட்ஜெட்டில் பார்த்தால் கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கு.
ம்
அதில் என்ன வந்திருக்குன்னா, மனிதர்களுக்கு கொடுக்குற மாதிரியே வந்து நிலங்களுக்கும் ஆதார் கார்டு.
ம் ம்
இப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு குளத்தூரில் ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கு ஒரு ஆதார்.
இந்த வீடு இருக்குது ஏதோ ஒன்று. ஆமாம். ஆ ம்
அப்போ அந்த ஆதார் கார்டு வந்து நீங்கள் வந்து யாருதுன்னு அதில் விவரங்கள், உங்கள் விவரங்கள் பூரா அதில் வந்துடும். இந்த நம்ம வந்து அந்த கேள்வி வந்து பினாமியை ஒழிப்பதற்காக வர்றதுக்காக அப்படின்ற ஒரு தொடர்பு பார்த்தோம்.
ம் ஆமாம், இருந்துச்சுன்னா நிலம் வாங்கும்போது அந்த கார்டு போட்டிங்கன்னா எத்தனை நிலம் அவர் பேரில் இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்திருப்பது வந்து மத்திய அரசு கொண்டு வந்தது வந்து நான் சொன்ன அந்த, அதாவது யூகம் செய்த அந்த திட்டம் அளவுக்கு இல்லை இது.
ம் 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 ம்
இது அந்த அளவுக்கு பிரயோஜனப்படுமான்னு எனக்கு தெரியல.
ம்
நிலங்களுக்கு தனித்தனியாக ஆதார் கொடுத்தீங்கன்னா அந்த நிலங்கள் யார் பேரில் இருக்கு அப்படிங்கிறது தானே அங்கே உள்ள பினாமி பிரச்சனை.
ம் ஆமாம்.
இதில் பினாமி பிரச்சனை ஒழிவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்
ஆனால் அதனால நன்மையே இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தில் என்னன்னால், ஒரு ஆதார் வந்துன்னா இந்த டபுள் டாக்குமெண்ட் எல்லாம் வருது இல்லை, இந்த ஃபேக் டாக்குமெண்ட்டு, டபுள் டாக்குமெண்ட்டு,
ஆமாம் ஆமாம். ம்
அரசு நிலத்தை புறம்போக்கு நிலத்தை எல்லாம் வந்து போட்டு பட்டா போட்டு வித்துடுறது.
ம்
இப்போ ஆதார்னு கொடுத்துட்டா அவன் அந்த இப்போ ஒரே நிலத்துக்கு ரெண்டு பேர் பேரில் பட்டா கொடுக்குறதெல்லாம் அப்போது தடுக்கப்பட்டுடும்.
நடக்காது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம்
ஆனால் நான் எதிர்பார்த்ததோ இல்லை வந்து யூகம் செய்ததோ இல்லை வரும்னு நினைச்சது வந்து ஒரு ஒரு மனிதருக்கும் எத்தனை சொத்துக்கள் இருக்கோ அது ஆதார்னு, அது இன்னும் வரல, அதுக்கு ரொம்ப தூரம் இருக்கு போல இருக்கு.
பார்க்கலாம்ப்பா. அடுத்தது வந்து கண்ணுராஜ் கிருஷ்ணகிரி. எதிர்கட்சிகள் ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் என்பதை ஒன்றிய அரசு உணர வேண்டும் என்கிறாரே முதலமைச்சர் Stalin. ம்
<laughs>
எதுக்கு சொல்லிட்டு சிரிங்க, நானும் சேர்ந்து சிரிக்கிறேன்.
எதிர்கட்சிகள் ஜனநாயகத்தின் அங்கம் என்பதை ஒன்றிய அரசு உணர வேண்டும்.
இங்க நாங்க உணர மாட்டோம். அதான் கேட்குறேன்.
சமீபத்தில் கொலையான லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அதிமுக காரன் கொலையாயிருக்கான், பாஜக காரன் கொலையாயிருக்கான், கூட்டணியில் இருக்கிற
ம் ம் நேற்று செய்தித்தாளில் ஒரே பக்கத்தில் அதிமுக நிர்வாகி ஒருத்தர், பாஜக நிர்வாகி ஒருத்தர் மர்கையா.
ஆமாம், இதெல்லாம் வந்து வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் கூட்டணி கட்சியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைக்காரனும் போயிருக்கான், கொலை பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து இங்கே வந்து எதிர்கட்சிகள் வந்து அவர்களை வந்து அடக்குவதற்கு வந்து கொலை முறை, கொலை என்ற ஒரு புதிய கலை, இது ஒரு பக்கம். எதிர்கட்சிகள் மட்டும்தான் ஜனநாயகத்தின் அங்கம்ங்கிறது இல்லை, மீடியாவும் ஜனநாயகத்தின் அங்கம் என்பதை தமிழக முதல்வருக்கு நம்ம வந்து சுட்டி காட்ட விரும்புகிறோம், நினைவுபடுத்த விரும்புகிறோம். எவனாவது பேசுனா அவனை பிடிச்சி உள்ள வையே, மீடியாக்காரனை ஃபார்வர்டு போட்டால் கூட அவனை பிடிச்சி உள்ள வையின்னு சொல்றீங்களே, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியல எதிர்கட்சிகள் வந்து மீடியா வந்து பத்திரிகை துறை என்பது வந்து ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் அப்படிங்கிறது தெரியல உங்களுக்கு.
என்ன தெரியலன்றீங்க? ஜனநாயக ஏன் தெரியணும்? இல்லை, எதுக்கு நாங்கள் வந்து டெல்லியில் ஒன்றிய அரசு மட்டும்தாங்க கேட்போம். நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது.
அதைத்தான் நான் சொல்றேன்.
நீங்கள் ம்
நீங்கள் அதான் நான் என்ன சொல்கிறேன் ஐயா, நீங்கள் வந்து தூரத்தில் இருக்கிறத பார்த்து சொல்கிறீங்களே, கொஞ்சம் அப்படி திரும்பி அந்த கண்ணாடியில் பாருங்க, கண்ணாடியில் என்ன பிம்பம் தெரியுதுன்னு பாருங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டு.
ம் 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 இப்போ சமீபத்தில் அதிமுக தரப்பில் எடப்பாடி சொல்லிட்டு இருக்கிறாரு, கொலை நகரமாகிறது தமிழ்நாடு, கொலை நகரமாக இருக்குதுன்னு. சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு வந்துட்டு, இது கலை நகரமாக, கலை அறிவியல் துறையில் முன்னேறின நகரமாக மாறிக்கிட்டு இருக்குது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்மா ஆமாம்மா. ரெண்டாவது, மக்கள் தொகை அதிகமாகிவிட்டது, அதனால் வந்து குற்றங்கள் அதிகமாக தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும்ட்டார்.
ம்
கலைஞர் இருக்கும்போது 4 கோடி மக்களுக்கு தலைவராக, தமிழர்களுக்கு தலைவராக இருந்தார். இப்பொழுது Stalin அவர்கள் வந்து 8 கோடி தலைவர்கள். அப்போ நீங்கள் கிரைம் அப்போ டபுள் ஆகணும் இல்லை?
ம் ம் ம்
அன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 100 கொலை நடந்ததுன்னா இப்போ 200 ஆகணும்ல, அதுதானே நியாயம்.
ம் ம்
அந்த நியாயத்தை அவர் சட்ட அமைச்சர் இல்லையா,
ம் கரெக்டாக சொல்கிறார்.
சட்ட அமைச்சர் சட்ட ஒழுங்கை பற்றி ஒழுங்காக பேசியிருக்கிறார்.
ம். அடுத்தது வடிவேல் ராஜன் மதுரை, உங்களை ஏழரை இழுக்கிறதுக்குன்னு ஒருத்தர் ரெகுலராக கேட்டுட்டு இருப்பார்.
ஆ ம்
இதுலேயும் அப்படிதான் கேட்டிருக்கிறாரு. தமிழகத்தில் ராமராஜ்யம் வந்துவிட்ட நிலையில், கவனிக்கணும், வந்துவிட்ட நிலையில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ இந்த வடிவேல்ராஜன் கேட்டாலே நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தமிழ்நாட்டில் ராமராஜ்யம் வந்துவிட்ட நிலையில்ங்கிறாரு, வந்துருச்சுன்றாரு. ரைட், அது நம்ம புரிஞ்சுக்கிறோம், அவர் என்ன சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா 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 ஆமா. ம். ஏங்க, முத்தமிழ் முருகன் உலக அளவில் எல்லாமே வந்து சேர்ந்து பெரிய மாநாடுக்கு நாங்கள் நடத்துகிறோம்.
ஆமாம், முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாங்க.
ஆமாம், என்ன இதை விட என்ன நாங்கள் வந்து சொல்லு
ஆமாம்மா ஆமாம்மா. அதனால் வந்து இல்லை, அவர் என்ன கேட்குறாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறாரு.
போட்டி, அது போட்டி வருது, ரெண்டுக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காங்களோ.
இல்லை இல்லை, ரெண்டுத்துக்கு என்ன கேட்டிருக்காரு, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
bjp என்ன வித்தியாசம்னு கேட்குறாரு.
அதெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க, சிம்பிளாக முடிச்சிருவோம்.
ம் ம்
திமுக தொடர்பான விஷயங்களுக்கு நாங்கள் முன்னால் ஜி போடுவோம்.
ம் ம் ஆ ஆ ம் ம்
வட்டம், சதுரம், முக்கோணம் எதுவாக இருந்தாலும் முன்னால் ஜி போடுவோம். bjp இருந்தால் பின்னால் ஜி போடுவோம்.
பின்னாடி ஜி போடும்.
ஏகலைவன் ஜி, திருசக்தியார் ஜி, இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்போது நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்துமையும் இருக்குது ஜி.
ஆ
திமுகவாக இருந்தால் முன்னால் ஜி போடுவோம், பாஜகவாக இருந்தால் பின்னால் ஜி போடுவோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிருவோம் நம்ம.
ஓ, இதான் வித்தியாசம். அந்த கருப்பு காவி இதெல்லாம் வித்தியாசம் இல்லைன்றீங்களா?
அதெல்லாம் என்ன, அதெல்லாம் அந்த இந்த கலர் அப்படி வர்ணம்ங்கிறது வந்து உங்கள் கண்களுடைய பார்வையில் உள்ள அந்த பிம்ப கோளாறு.
எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்றீங்க. ஓ, இப்போ கடைசியா எங்களுக்கு கண்ணு வந்து கோளாறுன்றீங்க,
உங்க கண்ணில் அந்த பிம்ப பார்வை கோளாறுல தான் அது கருப்பா தெரியுது, இது காவியா தெரியுது.
அது காவிதான்றீங்களா அப்ப?
எது கருப்பு தான் காவி, காவி தான் கருப்பு.
கருப்பு. ஓ, ரெண்டும் ஒண்ணுதான் அப்ப.
ஆமா.
இதைத்தான் ஐயா முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்க. சிபி சக்கரவர்த்தி சேலம். கரூர் ஐயர்மலை கோவிலில் அந்த ரோப்கார் பழுதடைந்ததற்கு ஆடிக்காற்றே காரணம் என்கிறாரே அமைச்சர் சேகர்பாபு. ஆடிக்காத்துக்கும் ரோப்காருக்கும் அந்த ரோப்கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுங்க ஐயா.
இல்லை இந்த இல்லைங்க, இல்லை இல்லை, அதுடைய சரித்திரம் என்னன்னு தெரியும்.
இல்லை, திருசக்தியார் என்ன சொல்றாருன்னு கேட்குறாரு கேள்வி.
அதான் கரூரில் வந்து உங்களுக்கு அந்த ஏதோ ஒரு கோயில், சிவன் கோயிலோ முருகன் கோயில், ஏதோ ஒரு கோயிலில் வந்து ஐயர் மலைன்ற கோயில், அந்த ரோப்காராக இருந்ததுக்கு பேர் தான் காரணமாக இருந்திருக்குமா தெரியல, நமக்கு தெரியல.
ம் ம் சரி.
நம்ம அந்த அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம ஐயர் மலைன்னு பேர் அது ஏதோ வச்சுருக்காங்க, ரைட்டு.
ம் ம் ம்
அதில் வந்து 2011 ஒரு திட்டம் ஆரம்பித்து இது ரோப்கார் போட்டது, இந்த பழனியில் போட்டிருக்காங்களா அந்த மாதிரி.
ம் ம்
2021 10 வருஷத்தில் ரொம்ப வேகமாக போர்க்கால அடிப்படையில் அதிமுக அரசு திமுக அரசு எல்லாம் செயல்பட்டு ரோப்கார் போட்டாங்க 10 வருஷத்தில்.
ம் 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 ரொம்ப வேகமாக.
அதான் போர்க்கால அடிப்படையில் அது போட்டாங்க.
ம் ம் போர்க்கால அடிப்படையில் என்னக்கா உடனே 11 வருஷம் 15 வருஷம்.
அதான் போர்க்கால அடிப்படையில் பண்ணிட்டாங்க.
ஆ சரி சரி. ம்
முத நாள் தான் முதல்வர் வந்து அதை திறந்து வைக்கிறார்.
ம்
மறுநாளைக்கு அந்த ரோப்கார்லேருந்து அந்த தட, அந்த ஒயர், அந்த கேபிள்லேருந்து அந்த அது ஒரு சக்கரம் மாதிரி அது மேலே இப்படி போகும், அது விலகி அதுலேருந்து வெளியே வந்துருச்சு.
ம்
அதாவது நம்ம தண்டவாளத்தில் ரயில் கவிழ்ந்தால் என்ன அந்த சிஸ்டம், தண்டவாளத்தை இப்படியே அந்த சக்கரம் மேலே அப்படியே போயிட்டு இருந்தால் கரெக்டாக போகும்.
ம் ம் ம்
கொஞ்சம் அப்படி இறங்குச்சுன்னா தடம் புரண்டதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தடம் புரண்டது எங்கள் கேபிள் மேலே.
ம் ஆமாம் ஆமாம். சரி, அங்கே. ஆ ம்
சரிங்களா? மொத நாள் முதல்வர் வந்து திறந்து வைக்கிறார், மறுநாள் இது நடந்திருக்கு.
ம் ம்
அப்போ நம்ம ஐயா சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆடி மாதம் காத்தடிக்குது, சரிங்களா?
ம் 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 ம்
36 கிலோமீட்டர் வேகத்தில் காத்தடிக்குது.
ம்
ஸோ எங்கள் பேரில் எந்த தப்பும் இல்லை, அறநிலையத்துறை பேர்லேயோ அரசு பேர்லேயோ தப்பு இல்லை.
ம்
ஆடி மாதம் காற்று 36 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குதுன்னு அவரே சொல்கிறாரு. அங்கே மானினா அந்த மீட்டர், அந்த ப்ரெஷர், அந்த காற்றுடைய இது அது இருக்கான்.
ம் ம் ம்
அதில் 36 கிலோமீட்டர் வேகத்தில்ன்றது தெரியுதான்.
ம் ம்
ஆனால் அதை பார்க்கறதுக்கு முன்னால் இந்த ரோப்கார் அனுப்பிச்சி விட்டாங்க. முன்னால் பார்த்துட்டு அனுப்பாமல் முதல்ல அனுப்பிச்சி விட்டாங்க.
ம் ம் ம்
அது 30 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் அது சிக்கல்.
ம்
அதனால் வந்து அப்படி ஆயிடுச்சு.
அப்போ முத நாள் வந்து முதலமைச்சர் வரும்போது 36 கிலோமீட்டர் அடிக்கலையா காற்று?
அது மட்டும் இல்லைங்க, அப்போ முத முதல்ல வந்து தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே ஆடி மாதம் இப்போதாங்க காற்று அடிக்குது. இதுக்கு முன்னால் ஆடி மாதம் காற்றே அடிச்சது.
ம் அடிச்சதே கிடையாது.
அந்த காலத்தில் ஆடி காற்றுல அம்மியே பறந்துடுச்சுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழியில்.
ம்
அப்போ அவர் வந்து ஆடி மாதம் காற்று அடிக்குதான், 36 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்குதான். அதனால அரசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அரசு மேலே எந்த தவறும் இல்லை.
ம் ம்
முத நாள் முதல்வர் வரும்போது அந்த ஆடி காற்று வந்து முதல்வர் வரார், தமிழ்நாட்டு முதல்வர்.
ம் நம்ம 20 கிலோமீட்டரில் வீசுவோம்,
நம்ம ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம வந்து இந்த காற்று வீசணும்னு அது வந்து ஒழுக்கமாக சட்ட ஒழுங்கு மாதிரி அதுவும் ஒழுக்கமாக இருந்திருக்கு.
வீசும். ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற சட்ட ஒழுங்கு மாதிரி அதுவும் வந்து ஒழுங்காக இருந்திருக்கு.
ம் ம் எது மாதிரி சொன்னீங்க?
மறுநாளைக்கு முதல்வர் தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு மாதிரி அந்த மாதிரி ஒழுங்காக இருந்திருக்கு.
ஓ, சரி சரி.
மறுநாள் முதல்வர் ஊருக்கு வந்துட்டார் பாருங்க சென்னையில்.
ம்
அந்த காற்றுக்கு எவ்வளவு திமிரு!
போயிட்டார் முதலமைச்சர். வீசுறா.
முதலமைச்சர் 20 கிலோமீட்டர்ல 36 கிலோமீட்டர் அடிச்சு.
ம் ம்
இதுக்கு போய் நம்ம தமிழக அரசையோ அறநிலையத்துறையோ நம்ம வந்து குறை சொல்ல முடியுமா?
அப்படிலாம் சொல்லவே கூடாதுங்க.
இதில் ரெண்டு விஷயம் நமக்கு தெரியுது.
ஆ ம்
ஒன்று வந்து இதுக்கு காரணம் என்ன, நீங்கள் கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா அது கரூர் பக்கத்தில் இருக்குது.
ம் ம் ஆமாம், கரூர் ஐயர் மலை கோயில் தான் சொல்கிறாங்க.
அந்த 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 ஐயன் மலை கரூர். ஆமாம், கரூரில் மட்டும் எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி மட்டும் இருந்திருந்தாருன்னு வைங்க, இந்த ஆடி காற்றை தன்னுடைய ஆடி காரில் போய் அதை தடுத்து நிறுத்தியிருப்பார்.
ம் ம் ம்
அவர் வச்சிருக்கிற ஆடி காரில் போய் ஆடி காற்றை தடுத்து நிறுத்தியிருப்பார். நீங்கள் அவரை கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டீங்க. அதனால் இந்த ஆடி காற்று திமிர் எடுத்து 36 கிலோமீட்டர் வேகத்தில் இது வந்து வீசிச்சு.
அவர் இருந்திருந்தாருனாக்கா
நிறுத்தியிருப்பார், ஆடி காரில் போய் நிறுத்தியிருப்பார்.
ம் ம் ம்
ஆடி மாச காற்றை ஆடி காரில் போய் நிறுத்தியிருப்பார். ஒன்று. ரெண்டாவது, இது வரைக்கும் நான் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி இந்த முன்னால் யாரோ CV ராமன்ல இருந்தார், வைத்தியநாதன், சுப்பிரமணியம்லாம் இருந்தாங்க, சந்திரசேகர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் நோபல் பரிசுலாம் வாங்கினாங்க.
ம்
அவங்களெல்லாம் நான் வந்து பெருசாக வந்து விஞ்ஞானிகளாக நான் எடுத்துக்கல.
ம்
நான் இது நாள் வரைக்கும் நம்ம தெர்மாக்கோல் விஞ்ஞானி செல்லூர் ராஜு அவர்கள் தான் தமிழ்நாட்டின் சிறந்த விஞ்ஞானின்னு வச்சிருந்தேன்.
ம் அதுதான் நானும் கேட்கலான்னு இருந்தேன். அவர் சொன்னப்ப மட்டும் தர்மாக்கோல் விஞ்ஞானி தர்மாக்கோல் விஞ்ஞானின்னு சொன்னீங்களே, இவருக்கு ஒரு பேர் வச்சு விடுங்களேன் விளங்கட்டும்.
சரி, இல்லை கரெக்டு. இப்போ தெர்மாக்கோல் விஞ்ஞானின்னு வச்சோம் இல்லையா, இப்போ அவரை இவர் ஜெயிச்சிட்டார், அவரை இவர் ஓவர்டேக் பண்ணிட்டார்.
ம் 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 இவர் ஆடி காத்து விஞ்ஞானி, இவருக்கு என்ன பேர் வைப்பேன்?
யாரு? சேகர் பாபு. ஆடிக்காத்து சேகர் பாபு.
ஓ, ஆடி காத்து சேகர் பாபு விஞ்ஞானின்னு வச்சிட்டோம்னா.
ஆடிக்காத்து ஏன்னா நீங்க உங்களுக்கு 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 இது வரைக்கும் தெரியாது. நீங்க சின்ன வயசுலேருந்து எவ்வளோ தூரம் படிச்சிருக்கீங்க, நானும் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன்.
ம்
ஆடி மாதம் காத்தடிக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், பாட்டே இருக்குதுங்களே.
தெரியாது. இல்லை இருக்கு, பட் உங்களுக்கு எனக்கு தெரியாது, நமக்கு அவ்வளோ கல்வி அறிவு இல்லை.
தெரியாது. ம் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாரு.
ஆடி மாதம் பலமாக காத்து அடிக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கார் பாருங்க விஞ்ஞான பூர்வமா.
ம் சரி.
அதனால இன்று முதல் அவர் ஆடிக்காற்று அறநிலையத்துறை அமைச்சர்.
ம் ம் ஆடி காத்து சேகர் பாபு.
ஆனாவுக்கு ஆனா கரெக்டாக வரும்ல. ஆடிக்காற்று சேகர் பாபு, ஆடிக்காற்று அறநிலையத்துறை அமைச்சர்,
ம் இல்லை, ஆடி காத்து விஞ்ஞானின்னு கூட வச்சிடலாம்.
ஆடிக்காத்து விஞ்ஞானின்னு வச்சுக்கலாம்.
விஞ்ஞானி சேகர் பாபுன்னு வச்சிடலாம்.
ஆமாம்.
சரி.
அப்பா என்ன கதை சொல்ற, முதல் நாள் இன்னைக்கு காத்தடிக்கல, முதல்வர் வந்தார் அப்போ பார்க்கல. அது என்ன நீங்கள் வந்து அது அந்த ரோப் காரில் வந்து சரியாக டெஸ்ட் பண்ணாமல் அதை வந்து பண்ண யாரோ ஒரு டெக்னீஷியனை அவன் பேரில் நடவடிக்கை எடுத்து, அது ஒரு தவறு, அதை நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதை சரி பண்ணுவோம்னு சொல்கிறத விட்டுட்டு அப்படி மாதம் காத்தடிக்குது,
ம் ம் ம்
சித்திரை மாதம் வெயில் அடிக்குது, என்ன ஐயா கதை சொல்றது?
ம்
மக்கள் எதை சொன்னாலும் நம்பிடுவாங்கன்ற தைரியம் அவங்களுக்கு கொடுத்துருச்சு. இந்த 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கிடுறாங்கல்ல, அதுல வந்து அவங்களுக்கு வந்து மக்கள் என்ன சொன்னாலும் ஒன்று நம்பிடுவாங்க, இல்லை நம்பிதான் ஆகணும், அவன் தலையெழுத்து
இருக்கு இல்லைம்மா, என்ன சொன்னாலும் ம் ம் அப்படியே மீறி எதனா கேட்டால் கூட சும்மாவா 1000 ரூபா வாங்கணும்ல, ஓசியில் போகிறீங்கல்ல.
வாங்கலன்னு சொல்லுவாங்க. அதை மீறி நீங்கள் மீடியாவில் 2 கேள்வி கேட்டால் இருக்க வேறு வெள்ளிக்கிழமை ராத்திரி இல்லை வெடிக்காத்தாலும் 3 மணிக்கு கதவை தட்டுவாங்க, இவ்வளோதான்.
நல்லதுங்க ஐயா, நன்றி, வணக்கம். கதவு தட்டாமல் நம்ம பார்த்துப்போம்.
சரிங்க, நான் எங்கள் வீட்டில் கதவையே எடுத்துடலான்னு இருக்கேன். ஏன்னா வந்து இருந்தால் தானே தட்டுவாங்க, அதனால் வந்து கதவையே எடுத்துடலான்னு நினைக்கிறேன்.
கதவை எடுத்துல இது என்ன வேணாலும் வந்து பண்ணிட்டு போவோம்.
வந்து பண்ணிக்கிட்டோன்னா அதை மிக்க நன்றி ஐயா.
இது நல்லா இருக்கு, கதவை எடுத்துட்டுது, பிரச்சனையே வேணான்றீங்க.
வேற என்ன பண்ணுறது, நம்மளும் திராவிட மாடலில் சிந்திக்கணும்ல நம்மளும்.
ஓ சரி, அப்போ
அதனால் அந்த மாதிரி செஞ்சு நீங்களும் கூட அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள்.
யோசிக்கிறேன், நான் யோசிக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம்.